ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். சம்மர் வந்துச்சு இல்லைங்களா? சம்மரில் மாங்காய் ஈஸியாக கிடைக்கும். அதனால் இன்றைக்கி நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய், இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் வச்சுருக்கேன். மாங்காய் வந்து குண்டு மாங்காய், நல்லா புளிப்பாக இருக்குது. ஊறுகாய்னாலே மாங்காய் வந்து புளிப்பாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் தோலோட இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுனால ரொம்ப சீக்கிரம் காலி பண்ணிவிடுவோம் இல்லைங்களா? ரொம்ப நாள் வச்சுக்க மாட்டோம். ஒரு ஒன் மந்த் அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்காக குட்டி குட்டியாக மூணு மாங்காய் சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள்கள் மிளகாய் தூள் வச்சுருக்கேன் ஒன்றரை டீஸ்பூன். மூணு மாங்காய்க்கு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன். இது தாளிக்கும் போது யூஸ் பண்ணதுக்கு வச்சுருக்கேன். கடுகு ஒன்றரை டீஸ்பூன், வெந்தயம் ஒன்றரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன். வேணும்னா அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாங்காவை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு முதலே ஈரம் இல்லாமல் துணியில் தொடச்சி எடுத்துகிட்டு ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கடுகும் வெந்தயமும் வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சும்மா கொஞ்ச நேரம் வேலை தான் இது. இப்போ கல்யாணம் விசேஷங்க டைம்லலாம் ஊறுகாய் உடனடியாக செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஊறுகாய்னாலே மாங்காய் ஊறுகான்னும் போது அடிச்சிக்க முடியாது. ஒரு பொடி எக்ஸ்ட்ரா கூட சாப்பிட்லாம். சீசன் இருக்கும்போது செஞ்சு வச்சுக்கலாம். இந்த கடுகும் வெந்தயமும் பொரியிற வரைக்கும் லைட்டாக தீ கம்மியாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரியுது பாருங்கள். கடுகும் வெந்தயமும் ஒன்றா கூட வறுத்துக்கலாம். வீடியோன்றதுனால தீஞ்சிடும்னு நான் தனித்தனியாக வறுத்துக்கிறேன். ஒன்றா போட்டும் வறுத்துக்கலாம். இப்போ கடுகு வந்து வறுத்துக்கலாம். ஊறுகாய்னாலே இந்த கடுகு வெந்தயம் தான் நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். தீயாமல் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப வேலை கிடையாது ஸ்டவ்வில். கடுகும் வெந்தயமும் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மாங்காய் உப்பு கரெக்டாக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நம்ம பாத்திரம் வந்து ஈரம் இல்லாமல் எல்லாம் ட்ரையாக இருக்கணும். மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா.
பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம். அப்புறம் அந்த கடுகு வெந்தயம் அது வறுத்து பவுட்ரு பண்ண அந்த வாசம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம எண்ணெயில் வந்து சூடு பண்ணி இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். நல்லா ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சு ஒரு நூறு கிராம் நல்லெண்ணெய். ஊறுகாய்னாலே நல்லெண்ணெய் தான், அதுதான் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும் நம்மளுக்கு. அதனோட உடம்பு மாங்காய் சூடு இல்லைங்களா, அந்த உஷ்ணத்தையும் குறைக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் நூறு கிராம். இது கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் வந்து காஞ்சிருக்கு. ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். உளுந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். காய்ந்த மிளகாய் நாலு, பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும், வெடிச்ச உடனே போட்டுக்கலாம். கடுகு உளுந்து பொரியுது. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வறுத்து வச்சு சிம் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. வறுத்து வச்ச வெந்தய கடுகு தூள் இதை வந்து இதில் போட்டுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம ரொம்ப நேரம் வைக்க வேண்டியது கிடையாது, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக கடாயில் போட்டேன். சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் போட்டுக்கலாம். காரம் உப்பு வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்காமல் ஒரு ரெண்டு நாள் வந்து வெயிலில் வச்சு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கண்ணாடி பவுல்லையோ பீங்கான் பாத்திரத்துலையோ வச்சுக்கலாம். அலுமினியம் பிளாஸ்டிக் இதிலெல்லாம் வைக்காதீங்க, ஸ்டீலு இதிலெல்லாம் கண்ணாடி இல்லை பீங்கான் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நாள் மேலே வறுத்து காட்டன் துணியை போட்டு வெயிலில் வச்சு வச்சு எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டா ஒரு மூணு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இல்லை சீக்கிரம் காலி பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு மந்த்துக்குள்ளேயே காலி பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து எனக்கெல்லாம் ஒரு வாரத்துலேயே காலி ஆகிடும். மாங்காய் ஊறுகாய்னா அவ்வளோ பிடிக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் சும்மாவும் சாப்பிட நல்லாயிருக்கும். Okay, bye.